நியமித்தபடி கொடுக்க கடவன். அவனவன் தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கின்றார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு. பிரெண்டா என்பவர் பெரிய விற்பனை மையத்தின் வெளியே செல்லும் பாதை வழியாய் வந்தபோது இளம் சிவப்பு நிறத்தில் ஏதோ ஒன்று அவளுடைய பார்வையை கவர்ந்தது. அந்த பஞ்சு மிட்டாய் நிற கோட் அவளை வெகுவாய் கவர்ந்தது. ஓ ஹோலி இதை எப்படி விரும்புவாள்? ஒற்றை தாயாக அவளுடன் பணிபுரியும் அவளின் சிநேகிதிக்கு இப்படி ஒரு கோட் அவசியப்படும் என்று யோசித்தாள். ஆனால் அவள் தனக்கென்று செலவு செய்து இந்த கோட்டை ஒருபோதும் வாங்க மாட்டாள் என்பதையும் பிரெண்டா நன்கு அறிந்திருந்தாள். கடும் யோசனைக்கு பின்னர் அந்த கோட்டை விலை கொடுத்து வாங்கி அதை ஹோலியின் வீட்டுக்கு அனுப்பி வைத்தாள். அத்துடன் நீங்கள் மிகவும் நேசிக்கப்படுகின்றீர்கள் என்று பெயர் குறிப்பிடாத அட்டையை வைத்து அனுப்பி அதை குறித்து மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தாள். மகிழ்ச்சி என்பது தேவன் ஏவும் கொடுத்தலுக்கு கிடைக்கும் துணை சலுகையாகும். கொரிந்து திருச்சபை விசுவாசிகளுக்கு அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதில் நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாயிருக்கின்றார் என்று கொடுத்தலின் மேன்மையை வலியுறுத்துகின்றார். அத்துடன் பெருக விதைக்கின்றவன் பெருக அறுப்பான் என்றும் குறிப்பிடுகின்றார். சில வேளைகளில் நாம் காணிக்கை பெட்டியில் காணிக்கை போடுகின்றோம். சில வேளைகளில் தகுதியான ஊழியங்களுக்கு அனுப்புகின்றோம். சில வேளைகளில் தேவையில் இருக்கும் நம்முடைய சிநேகிதர்களுக்கு கொடுத்து நம்முடைய அன்பை வெளிப்படுத்த ஏவப்படுகின்றோம். பலசரக்கு பைகள், உணவுப் பொருட்கள், சில வேளைகளில் இளம் சிவப்பு கோட் போன்ற காரியங்கள் அதற்கு வழிவகுக்கலாம். செபம். அன்பான தகப்பனே, நீர் உம்முடைய குமாரனை எங்களுக்கு கிருபையாய் தந்தருளினீர். அதனால் நாங்களும் அவரை மற்றவர்களுக்கு கொடுக்கின்றோம். மற்றவர்களுடைய தேவையை சந்திக்கும் உம்முடைய மேன்மையான தூண்டுதலை நாங்கள் உணரட்டும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.